ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எப்படி பாறை மீன் குழம்பு எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு மண் சட்டியை நல்லா சுட வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய், வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை, 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சு இது மாதிரி வந்து வெங்காயம் வந்து ரொம்ப பொன்னிறமாக இல்லாமல் ரொம்ப மீடியம் சைஸில் வதக்கி எடுத்துக்கலாம். அது கூடவே இப்போது 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மல் சால்ட்டை விட எப்போவுமே கல் உப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா மண் சட்டியில் உண்மையிலேயே குழம்பெல்லாம் அட்டகாசமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதெல்லாம் கிராமத்து ஸ்டைலில் வந்து பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் சால்ட்டை விட கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த காலத்தில் தான் இப்போ சால்ட்டெல்லாம் வந்துடுச்சு. அப்போ வந்து கல் உப்பு தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கல் உப்புக்கு மீன் குழம்புக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா வதக்கி எடுத்ததும் நம்ம இது கூட 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது மாதிரி வதக்கி அதை எடுத்துட்டு வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இதில் வந்து சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா மிளகாய்த்தூள் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. காரம் மீடியமாக வேணும்னா நீங்கள் வந்து மீடியமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்ததும் பச்சை வாசனை வந்து போகிற வரையும், மிளகாத்தூள் வாசனை போகிற வரையும் நல்லா இந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இந்த எண்ணெயோடு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கும் போதே உங்களுக்கு வந்து ஸ்மெல் வந்து அட்டகாசமாக வரும். நார்மல் கடாயில் விட மண் சட்டியில் வைக்கும்போது மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வதக்கி எடுத்துகிட்டு தேவையான அளவு புளி கரைசலை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றுனதும் நல்லா கிளறி விட்டு ஃபைனலாக எப்போவுமே வந்து உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லிவிட்டு நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருந்தது. ஸோ வந்து எதுவுமே சேர்க்கல. இப்போ வந்து நல்லா குழம்பு கொதிக்குது. இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து நான் வந்து மாங்காயை சேர்த்துக்கிறேன். இதுக்கு முன்னாடியே வந்து மாங்காய் சேர்த்தோம்னா நல்லா கொதிக்கும்போது மாங்காய் வந்து குழஞ்சிடும். மாங்காய் துண்டை நமக்கு வந்து கிடைக்காது. அதனால் வந்து கொஞ்சம் பாதி வந்து குழம்பு கொதிச்சதும் பாதி ஸ்டேஜில் வந்து நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதித்து திக்னஸாக வந்துச்சு. பாறை மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட நான் சேர்த்துட்டு இது கூட முக்கியமாக தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் வந்து கொப்பரை தேங்காய் சொல்லுவாங்க இல்லையா, அந்த தேங்காயில் ஃபஸ்ட்டு பால் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததும் இந்த மாதிரி ஒரு நல்லா கிளறிட்டு இது கூடவே ஒரு துண்டளவு நீங்கள் வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான்.
உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து கொதிச்சதும் மீன் வந்து நல்லா வெந்துடுச்சு. நம்மளோட சுவையான பாறை மீன் மண்சட்டி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்னு. மறக்காமல் என்னோடய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you friends.